செந்தில் நகர் கோயம்பேடு செல்லும் சாலை இது. என் மனதில் இரண்டு விடயங்கள் ஒப்புமையாக இருந்தது. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள், அது போல ஒன்று கருவறை, கோயிலில் இருக்கக்கூடிய கருவறை. இரண்டாவது ஒரு தாயினுடைய கருவறை. கருவறை என்ன இரண்டுக்கும் ஒப்புமை என்பதைத்தான் நான் கொஞ்சம் சிந்தித்து அதை விளக்கப் போகிறேன். தாயின் கரு கருவறையிலே ஒரு குழந்தை உருவாகிறது. ஆண் கருவும் பெண் கருவும் ஒன்றாக இணைந்து அது ஒரு பத்து மாதம் வரை அந்த கருவ அறையிலே வளர்கிறது. அது ஒரு மாதத்திற்கு பிறகே அதற்கு உருவங்கள் வந்துவிடும். உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகளும் வளர்ந்துவிடும். தாயினுடைய அந்த குழாய், அந்த குழாய் மூலம்தான் உணவு செல்லும் அந்த கருவுக்கு. இப்படி சில மாதங்கள் கழித்து அந்த குழந்தை ஆணாக இருந்தாலும் அல்லது பெண்ணாக இருந்தாலும் அதற்கு மலம் கழிக்கும், சிறுநீரும் அது கழிக்கும். கண் மூடி இருக்கும், வாய் மூடி இருக்கும், காது மூடி இருக்கும், எதுவுமே அதுக்கு தெரியாது. ஆனால் அந்த பிளசண்டா என்று சொல்லக்கூடிய அந்த கருப்பையும் இந்த தொப்புள், குழந்தையுடைய தொப்புளும் இணைக்கப்பட்டிருப்பதால் அந்த உணவு செல்லும். அதனால்தான் தொப்புள் கொடி சொந்தம் என்று ஒரு தாயின் வழியாக பிறந்தவர்களை நாம் சொல்வது வழக்கம். அந்த குழந்தை பிறந்த பிறகு அதில் இரத்தம் கலந்திருக்கும், அதனுடைய கழிவுகள் கலந்திருக்கும், எல்லாமே அந்த பைக்குள் தான். கருவ கருப்பை என்று சொல்லுகிறோமே, அதற்குள்ளே தான் இருக்கும். அந்த குழந்தையை வெளியே எடுத்த பிறகு பல வழியில் அவர்கள் எடுக்கிறார்கள். இயற்கையாகவே அது பிரசவம் ஆகிவிடும், இல்லை என்றால் அவர் சிசேரியன் செய்து எடுக்கிறார்கள், அதை விட்டுவிடலாம். ஆனால் அந்த குழந்தையை சுற்றி மலங்கள், சிறுநீர் எல்லாம் கலந்து இருக்கும். உடனே ஒரு மருத்துவச்சி அல்லது செவிலியர் யாராவது அந்த குழந்தை கொண்டு வந்து குளிப்பாட்டுவார்கள். சுத்தமாக.
சுத்தமாக குளிப்பாட்டுவார்கள். குளிப்பாட்டி அதற்கு ஆடையெல்லாம் அணிவிப்பார்கள். இப்படித்தான் அந்த ஒரு குழந்தைக்கு தாயின் கருவிலிருந்து வெளிவந்த பிறகு நடக்கிறது. நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். கோயிலிலே கருவறையிலே ஏதாவது ஒரு சாமி சிலை இருக்கும். அந்த சிலையை அவர்கள் என்ன செய்வார்கள்? தண்ணீர் விட்டு குளிப்பாட்டுவார்கள். பிறகு வாசனை திரவியங்கள், தயிர், பன்னீர், தேன், வாசனை பொருள்கள் இவற்றையெல்லாம் வைத்து சுத்தப்படுத்தி பிறகு அதற்கு ஒரு ஆடையை அணிவிப்பார்கள். இப்படி நீங்கள் இரண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் உங்களுக்கு நன்கு தெரியும், ரெண்டும் ஒரே முறைதான். ஒரு குழந்தைக்கு செய்கின்ற அனைத்தையும் அந்த ஒரு சாமி சிலைக்கு அவர்கள் செய்வதை நீங்கள் சற்று கவனித்தால் உங்களுக்கே அது புரியும். அதற்காகத்தான் இந்த ஒப்புமையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றாக சிந்தித்து பாருங்கள். ஏன் அவர்கள் சாமி சிலைக்கு இவ்வளவும் செய்கிறார்கள்? நமக்கு குழந்தைக்கு சாப்பாடு கொடுத்தது போல அவர்களும் அந்த சிலைக்கு சாப்பாடு, ஒரு ஐதீகம்தான். ஐதீகம் என்றால் ஒரு கற்பனை தான். உண்மையிலேயே சாமி சிலை சாப்பிடுமா? சாப்பிடாது. அது ஆடை தேவையா? தேவையில்லை. சுத்தம் வேண்டுமா? தேவையில்லை. இருந்தாலும் இதை ஒப்பிடும் வகையில் அவர்கள் செய்கிறார்கள் என்பதை முன்னோர்கள் செய்ததை யாருக்கும் அதை சொல்ல மாட்டார்கள். இதை நான் அறிந்து கொண்டேன். அதை அறிந்து கொண்டதற்காக ஒரு வெளிப்பாடுதான் இந்த காணொலியே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால், நான் சொல்வது சரி என்று நீங்கள் கருதினால் அதன் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் செந்தில் நகர் பேருந்து நிலையம். எல்லோரும் அங்கே நிற்கிறார்கள். அதுதான் செந்தில் நகர் பேருந்து நிறுத்தம். ஒரே டிராஃபிக் ஜாம். மேலே சிக்னல் இருக்கு, ரெண்டு விதமான சிக்னல் இருக்கு. இங்கே ஒரு பேர் எல்லா பஸ்ஸும் வருது, எல்லாம் கோயம்பேடு நோக்கி போகுது. போலீஸ்லாம் நிற்கிறாங்க.